ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அகிலன். இன்றைக்கு நான் கொண்டு வந்துருக்கிற ரெசிபி வந்து அப்பம். இந்த அப்பத்தை தயாரிக்கிற தேவையான பொருட்களை நாங்கள் பார்த்துக்கொள்வோம். நான் வந்து வெள்ளை பச்சை அரிசியை வந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக சோறு எடுத்துக்கிறேன், சீனி, தேவையான உப்பு, கல்லுக்கு பதிலாக வந்து நான் பியர் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து அப்பம் தயாரிக்கிற தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் அப்பத்துக்கு வந்து மாவை அரைச்சி எடுத்துக்கொள்வோம். அதுக்கு வந்து நாங்கள் இந்த அரிசி இருக்கிற தண்ணியை வடித்து கொள்வோம் முதல். இப்போ வந்து அரிசியில் இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டோம். இப்போ வந்து நாங்கள் இந்த மிக்சியில் போட்டு அரிசியை அரைச்சி எடுத்துக்கொள்வோம். கொஞ்சம் தண்ணி இருந்ததுக்கு பரவாயில்லைன்றா நாங்கள் தண்ணி விட்டு தான் இப்போ அரைக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க வந்து நாங்கள் வந்து அரிசியை வந்து நல்ல மாவாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா சோறை போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்வோம். இப்போ வந்து நாங்கள் சோறையும் போட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ சோறு வந்து கொஞ்சம் குறுமுனல் குறுமுனல் இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சா பீரை இதில் சேர்த்துக்கொள்வோம். பீரை சேர்த்து மறுபடியும் ஒரு கிரைண்ட் மிக்சியில் வந்து சின்ன சுத்தொன்று சுற்றி எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாருங்கள், நாங்கள் பீரையும் விட்டு அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஆப்பத்துக்கு தேவையான மாவை வந்து தயார்படுத்திட்டோம். இதை வந்து நாங்கள் இப்போ ஒரு கோப்பையில் விட்டு வச்சுக்கொள்வோம் புளிக்கிறதுக்கு. இப்போ வந்து நான் மாவை புளிச்சா அப்புறம் தான் சீனியும் உப்பும் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இந்த மாவை வந்து ஒரு 8 மணி நேரம் புளிக்க வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, 8 மணி நேரத்துக்கு பிறகு வந்து ஆப்பம்மா வந்து நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ வந்து நாங்கள் இதில் ரெடி பண்ணி வச்சா சீனி சேர்த்துக்கொள்வோம். எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு சேர்த்து நாங்கள் ஆப்பம்மா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்வோம். இப்போ வந்து ஆப்பம்மா வந்து ரெடி ஆகிருக்கு. இப்போ வந்து நாங்கள் ஆப்பத்தை சுட்டு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஆப்பத்தை சுடுறதுக்கு வந்து நாங்கள் இந்த மாதிரி ஒரு சட்டி ஒன்று எடுத்து சட்டியை சூடாகி கொள்வோம். ஆப்ப சட்டி வந்து நல்லா சூடாகிருக்கு. இப்போ வந்து நாங்கள் ஆப்பத்தை சுட்டு எடுத்துக்கொள்வோம். ஆப்பம் சுடக்க வந்து அடுப்பை வந்து மீடியத்தில் வச்சுக்கொள்ளுங்க. இல்லாட்டி வந்து ஆப்பம் அவியாமல் அடிப்பக்கம் வந்து கறி வந்துடும். இப்போ வந்து நாங்கள் மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தயாரித்த ஆப்பம் வந்து கரையில் நல்ல மொறு மொறு உண்டு, நடுவில் நல்லா பஞ்சாவும் ரெடியாகி வந்திருக்கு. இதே மாதிரி வந்து நாங்கள் மீதி உள்ள ஆப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்வோம்.
இந்த ஆப்பத்தை வந்து நாங்கள் முட்டை ஆப்பமாக சுட்டு எடுத்துக்கொள்வோம். அதுக்கு மேலே முட்டை ஒன்று உடைச்சி விட்டு மேலால் மிளகுத்தூள் தூவி கொள்ளுங்க. தூவி இப்போ மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் தயாரித்த முட்டை அப்பம் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி மீதி உள்ள மாவுலையும் அப்பத்தை சுட்டு எடுத்துக்கொள்வோம். ஆப்ப சட்டிக்கு இந்த மாதிரி ஒரு துணி ஒன்று எடுத்து இடையில இப்படி எண்ணெய் பூசிக்கொள்ளுங்க. இந்த அப்பத்தை வந்து நாங்கள் முட்டை அப்பம் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்வோம். உங்களுக்கு மிளகுத்தூள் பிடிச்சிருந்தால் மிளகுத்தூள் தூவி கொள்ளலாம். இப்போ நாங்கள் மூடி ஒன்று போட்டு மூடி வச்சுக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, மற்ற முட்டை அப்பத்தையும் சுட்டு எடுத்துட்டோம். இதே மாதிரி மீதி உள்ள மாவை எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கொள்வோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நாங்கள் மீதி உள்ள மாலையும் அந்த ஆப்பத்தை சுட்டு எடுத்துட்டோம். உங்களுக்கும் இந்த அப்ப ரெசிபி பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறந்துடாமல் Cook With Ahilan YouTube சேனலை உங்கள் சேனல் நினச்சி சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாங்க. இன்னும் ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திச்சு கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.